ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் ஜாதகத்தை கணித்தாச்சு தங்கமே. இனி பார், மாசி மாதத்திலிருந்து உன் வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்பதை புட்டு புட்டு வைக்கிறேன். கேள், முழுவதுமாக கேள், புரியும் உனக்கு. தங்கமே, மற்றவர்களுக்கு கருத்து சொல்வதை குறைத்து கொள்வது நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உனக்கு குறையப் போகிறது. நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகிறது. உன்னுடைய பழக்க வழக்கங்கள் கூட சில சில மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. மனதிற்கு பிடித்த புதிய புது பொருட்களை வாங்கி மகிழப் போகிறாய். வியாபார நிமித்தமான பணிகளில் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் மேன்மையான சூழ்நிலைகள் உனக்கு உண்டாகப் போகுது. கடினமான செயல்களையும் எளிமையாக புரிந்து செய்யப் போகிறாய். உன் செயல்பாடுகளில் இருந்த மந்தத்தன்மை குறைந்துவிடும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் அமையும். இதற்காகத்தானே எதிர்பார்த்து கொண்டிருந்தாய், இந்த நாளுக்காகத்தானே காத்து கொண்டிருந்தாய். உன்னுடைய பயணங்கள் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகப் போகிறது. சின்ன சின்ன செயல்பாடுகளிலேயே ஆர்வம் அதிகரிக்கப் போகிறது. புதுவிதமான முயற்சிகளில் பயிற்சிகளில் கலந்து கொள்ளப் போகிறாய். உத்தியோக பணியில் உனக்கு மதிப்புகள் மேம்படப் போகிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் குணநலன்களில் சின்ன சின்ன மாற்றம் உண்டாகும். அதேபோல் பொறுமையோடு செயல்படு. அனைத்து குழப்பங்களும் குறைந்துவிடும். உன் வாழ்க்கை நிறைவு தரும் மாசமாக மாசி மாதம் இருக்கும் தங்கமே. மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வந்து வெறுப்பு என்பது இனி உன்னிடத்தில் இருக்கவே இருக்காது. நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய் தெரியுமா? இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்கப் போகிறதோ என்ற கவலை உனக்கு இருந்தது. நேசிக்க யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது இப்போதைய வாழ்க்கை, உண்மைதானே? ஆனால் நேசிக்க அன்பு வரும்போது அதை நினைக்க மறந்து விடுகிறாயே தங்கமே. வாழ்க்கை ஒன்றும் போர்க்களமல்ல. நீ போராடி போராடி வாழ்வதற்கு அது பூங்காவனம், பூவனம், ரசித்து வாழணும். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. வாழ்க்கை என்னும் நதியின் இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கை. அதில் பீரிட்டு ஓடுகிறது. விதிவசத்தால் நிறைய மாறுகிறது. கவலையே படாதே, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது.
அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் உனக்கு அதிகம். காணாமல் போனவர்களை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய், அது கொஞ்சமும் தப்பில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் தேடிவிடாதே. வாழ்க்கை எப்போதுமே அழகானதுதான். உன் மனம் சொல்வதை மட்டும் கேட்டால் வாழ்க்கை அழகாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, உன் விருப்பத்தில் தான் இருக்கிறது. எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று பயணிக்காதே, நீயும் அதில் பின்தொடராதே. உன் மீது நம்பிக்கையாக இரு. உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை வாழ்க்கை உன்னிடத்தில் தான் இருக்கும், உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்கும். நீ விரும்பியதை பெற காசு இருந்தால் மட்டும் போதாது, பொறுமையும் வேண்டும். கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. இங்கு தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது, அவ்வளவுதான். இப்படித்தான் நீ பயப்படுகிறாய். புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றிவிடக்கூடாது. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளக்கூடாது. உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்ளும் ஒருவரை எப்போதும் கைவிடக்கூடாது. புரிந்ததா தங்கமே? வாழ்க்கையின் வெற்றியடைய முக்கியமான மந்திரம் உனது ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதே. புரிகிறதா? உனக்கு பிடித்ததைத்தான் நீ செய்ய வேண்டுமே தவிர அது மற்றவர்களுக்கு பிடிக்குமா என்று யோசிக்கக்கூடாது. பிடித்ததை பறித்து பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமாக வாழ் என்று சொல்லி சிரிக்கிறது உன்னுடைய வாழ்க்கை. வாழ்க்கையில் நீ பட்ட வழிகள் என்ன? வழியை மறந்து புது வழியை கண்டுபிடிக்கணுமே, அப்பத்தானே வாழ்க்கை நன்றாக இருக்கும். வழியையே சுமந்து கொண்டிருந்தால் வழி எப்படி கிடைக்கும்? விதியை நம்பிக்கொண்டிருந்தால் எப்போதும் நீ விழிக்க மாட்டாய். தன்னம்பிக்கையோடு இருந்தால்தான் நீ தோற்க மாட்டாய். தெரிஞ்சிக்கோ, எழுந்திரு. தேவையில்லாமல் பேசாதே, வேண்டாம். அமைதியாக இரு, மௌனமாக இரு. ஏன்னா உன் மனதை புரிந்து கொள்ளாத யாருக்கும் நீ பேசும் வார்த்தைகள் புரியாது, புரியவே புரியாது. சிரித்தால் தானே உன் வாழ்க்கையை வாழ முடியும். அழும்போது மட்டும் வாழ்க்கையை புரிந்து கொள்ளதான் முடியுமே தவிர சந்தோஷமாக வாழ முடியாது. உன் பயம் ஒன்றுதான் உன் எதிரிக்கு தைரியமாகிவிட்டது. நீ அமைதியாக இருக்கணும், அப்பத்தான் அவனுக்கு குழப்பம் இருக்கும். அவன் குழப்பமாக இருக்கும்போது எப்போதும் ஜெயிக்க முடியாது, ஜெயித்ததில்லை, ஜெயிக்கவே முடியாது. கொஞ்சம் புரிஞ்சிக்கோ, யதார்த்தத்தை புரிஞ்சிக்கோ. யாரிடத்திலும் கையேந்தி நிற்காதே. உனக்கென்ன ஒரு மரியாதை உண்டு?
வாழ்க்கை எப்போது பயம் காட்டும் தெரியுமா? துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், உன் வாழ்க்கை உனக்காக வழிகாட்டும் தங்கமே. என்ன நடந்தது என்பதை யோசி, அதை நீ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை யோசி. அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை எப்போதுமே அழகானதுதான். ஆனால் அந்த நேரத்தில் உன் மனம் சொல்வதை மட்டும் கேட்கணும். வேறு யார் சொல் பேச்சையும் கேட்கக்கூடாது. வாழ்க்கையின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி மட்டும்தானே. மகிழ்ச்சிக்காகத்தானே அனைத்தும் செய்கிறாய். வாழ்க்கை வாழும்போது ரசித்து மகிழ்ந்து வாழ்ந்துவிடு. ஏன்னா நீ வாழ்க்கை வாழும்போது வெற்றியும் நிரந்தரம் அல்ல, தோல்வியும் நிரந்தரம் அல்ல. எல்லோரும் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், ஆனால் போராட்டம் நிரந்தரம். ஏன்னா வாழ்க்கை என்பது போராட்டத்தில் தான் வாழ்வது. அந்த போராட்ட யுத்த களத்தில்தான் வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். நீ மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளணும்னா அந்த வாழ்க்கை என்னும் மேடு பள்ளத்தில் சரிவர சென்று கொண்டே இருக்க வேண்டும். உன் மனதை எங்கும் தொலைத்து விடாதே. நான் சொல்ல சொல்ல அனைத்தையும் கேட்டு அதன்படி நடந்துக்கோ. நிம்மதி உன்னிடத்தில் தான் வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் நேரம் நல்ல நேரமாக இருக்கிறது, பொன்னான நேரமாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் உன்னிடத்தில் வரப்போகிறது. நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஓம் சாய்ராம்.